வாட்டி கட்டுறனா? ம் இந்த குறுக்கச்சி பட்டவ குறுக்கச்சி போறா பத்தியா என்ன ஒய்யாரமா? ம் ஒரு தின்பண்டம் வாங்கிட்டு வர துப்பு கிடையாது, துப்பு நாரி எட்ட மாடுவ. ம் என்ன மாதிரி சிலிப்பிக்கிட்டு போறா பாரு. அவளே இப்போ தான் வேலையை முடிச்சு விட்டு இப்போ தான் ரூமுக்குள்ளே போயிருக்கிறா. அவகிட்ட போய் இவ என்னத்தை ஏழரை கலப்புறாளோ கடவுளை. செத்த நேரம் இந்த சோஃபால உட்கார விட்றாளான்னு பாருங்க. ம் வந்த உடனே இப்படி துண்டியும் டோலையும் தூக்கி நின்றுக்கிட்டு கிளம்பி விட்டா பாத்தியா? ம் அவையில் இவ கூட தனியாக விடவே கூடாது. அவள் என்ன பண்ணுறா ஏழு பண்ணுறான்னு எல்லா கணக்கையும் போட்டு உரைச்சி ம் கொண்டு போய் ஊர் ஊர் ஊரா சொல்லி விடுவா உ அக்கா தங்கச்சிகளுக்கு. ம் எவ போய் இந்த ஊர்லேருந்து அடு இல்லாத சொல்லியிருப்பாளோன்னு தெரியலையா? ம் அம்மா சுலபமாக நேற்று தான் போனா வேலைக்கு காலையில். ம் இன்னைக்கு காலையிலக்குள்ளே வந்துருச்சே இந்த விஷயம். எவ்வளோ இருக்கும் எடுபட்ட செரிக்குவா? ம் என் வீட்டில் நடக்கிற கதையைத்தான் சொல்லுவாளுவளா? ம் ஏதோ இவ நம்ம வீட்டில் பிறந்தவ இவ்வளோட போச்சு, இன்னும் ஊருக்காரியவளுக்கு எத்தனை பேருக்கு சொல்லியிருக்கிறாளுன்னு தெரியலையே. ம் எப்படியாப்பட்ட பையன் ஊராக இருக்குது. சி ம் என்னட்ட சொல்கிறதுன்னு தெரியல. சரி சரி நம்ம இங்கே உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு அங்கே போய் அவள் வாயை என்னட்ட கலப்புறான்னு கலப்புறான்னு பார்த்துக்கிட்டு ம் அவளை இழுத்துக்கிட்டு வரான்.
அப்பா பாப்பா எவ்வளவு வேலையெல்லாம் செஞ்சாச்சு, எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இந்த தலையை மட்டும் கொஞ்சம் சீவனா போதும். என்னத்தை சீவரத்து, சீவனாலும் அதே கணக்கில் தான் நிற்கிது. என்னமோ எனக்கு மட்டும் கடவுள் எங்கள் வீட்டில் சுருட்ட முடிய படைச்சுட்டான். ம் என்னத்தை படிய வச்சாலும் படிதா. எங்கள் அம்மா சொல்லுவாங்க சின்ன வயசுல, ஏச்சி நீ வீட்டுக்கு படிஞ்சாதாட்டி முடி படிக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னவங்க என்ன பண்ண, அதே மாதிரி தானே இருக்குது இந்த வீட்லேயும் கதை. ம் இந்த வீட்டில் நம்ம யாருக்கு தான் படிக்கிறோம்? ம் நம்ம எல்லாம் படிஞ்சதும் ஒன்று படியாததும் ஒன்று. சரி போகட்டும், என்ன வள வளன்னு பேசுறதுக்கு நேரம் ஆகி போச்சு. இந்த தலையை ஒதுக்குவோம். இந்த செயல் முடி தான் நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் என்னை எத்தனை பேர் தெரியுமா சைட் அடிச்சாங்க. என் கிறகம் நான் இங்கே வந்து மாட்டிக்கிட்டேன். இந்த ஆளுக்கு தான் என் அழகை பற்றி தெரியுதா? ம் ஒன்றும் தெரியாது. இன்னமும் மாடு கணக்கில் வேலைக்கு போகிறது வர்றது திங்கிறது தூங்குறது இதே வேலை பழப்பு. இனிமேல் யாக்க முடிச்சிருவார்ல. ம் நானும் தானே வேலைக்கு போகிறேன். வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வரும்போது இவர் தூங்கிட்டு இருப்பாரு, இல்லை தின்னுக்கிட்டு இருப்பாரு. ம் இருக்கட்டும் இருக்கட்டும். ம் இந்த சனி ஞாயிறு தானே நமக்கும் லீவு, பார்த்துக்குவோம். என்ன அத்தனை வருஷம் என்னை போட்டு என்ன சித்திரவதைப்படுத்தினா இந்த ஆளு. இனிமேல் நான் பண்ணி வைக்கிறேன் பாடு பாடா. ம் மொகரைய பாரு, மொகரைய நல்ல வீங்கி போன ம் பலூனு கணக்கில் ம் ஆளு மூஞ்சியும். சரி அவரை எதுக்கு காலையிலே வச்சுக்கிட்டு நம்ம வேலையை பார்ப்போம். நம்ம என்னி என்னி என்ன பண்ணுறீங்க? நல்லா தான் மேக்கப் பண்ணியிருக்கிறீங்க, நல்லா அழகா இருக்கீங்களே லட்சணமா. ஏன் நீ என்ன விசேஷம்? எதுவும் விசேஷம் இருக்கா சொல்லுங்க பார்ப்போம். ம் என்ன நீ காலையில இன்னும் சீக்கிரமாக கிளம்பியிருக்கிறீங்க எங்களுக்கெல்லாம் தெரியாம? ஆனாலும் நான் கண்டுபிடிச்சிட்டேன் நீ. ம் என்ன எங்களுக்கெல்லாம் ஸ்வீட்லாம் கிடையாதா? ஏன் நீ ம் இவ்வளோ பெரிய வேலை செய்கிறீங்க, ஊரே மெச்சது தெரியுமா? ம்
ஐயோ கடவுளை. ம் அதுக்கட்டில் எவ சொல்லிவிட்டான்னு தெரியல. இவளுக்கு ஊர் விட்டு ஊர் இருக்கிறா. ம் இவளுக்கு யார் சொன்னான்னு தெரியல. இப்போ வந்து ஸ்வீட்டு கேட்குறாளா? ம் என்னடி இது, இவ்வளோகிட்ட போய் தெரியும் போயும் போயும். ம் நம்மள வெப்பனா திப்பனானு தானே இருப்பாளுவோ. ஆனாலும் இவ கொஞ்சம் வித்தியாசமாக தானே இருக்கா கடந்த ஒரு ரெண்டு மாச காலமா. ம் இவளை என்னன்னு கேட்போம். இவளெல்லாம் நம்ம பகச்சிக்கவே கூடாது. இவ ஏன்னா அவ அக்கா தங்கச்சியை பகச்சிக்கிட்டு நம்ம கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கிறா. சரி என்னன்னு சிரிச்சே வைப்போம். ம் இருக்கட்டும் இருக்கட்டும். இதுக்குள்ள இந்த ஊர் காரியம் போய் சொல்லி தொலைச்சி எம்மா வேலையோட பார்த்துருக்காளுவோ. இப்படி பண்றவளோ பத்து விட்டு குடும்பத்தை ம் கருவர் பழுவ போல இருக்க. ஐயா கடவுளை. சரி சரி நமக்கும் பேசுறதுக்கு நேரம் இல்லை. டக்கு டக்குன்னு பேசிவிட்டு நம்ம கிளம்புவோம். பின்ன என்ன பின்ன எம்ம நேரமா நானும் கிளம்பிட்டு இங்கே நின்றுட்டு இருந்தா அவ்வளோதான். ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து என்ன கிழிச்சு போட்டுருவாளோ கிழிச்சு. ம் அப்புறம் ஆஃபீஸுக்கு போனால் அந்த கதவு திறக்காது, வெளியே கிடக்க வேண்டியதான். அப்புறம் வேலை போகும். அப்புறம் யாரும் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் நமக்கு கொடுக்குறது மாசம் ஆனா. ம் சரி சரி இருக்கட்டும், நான் தான் கேட்போம்.
வா அஞ்சம்மா, ம் இப்பதான் கிளம்பிக்கிட்டு இருக்கிறேன். நேரம் வர ஆச்சு, இந்த நேரத்தில் வந்திருக்கிறியே. சரி சரி வா, வீட்டில் அங்கே டீ கிச்சனில் எல்லாம் சமைச்சு கிமச்சு வச்சிருக்கிற மாதிரி ரெடியா எடுத்து சாப்பிடு சரியா? எனக்கு ஒரு நேரம் ஆகி போச்சு. இந்த சொல்லி ஜெயெல்லாம் வருவாளுவோ, அப்புறம் ஆஃபீஸ்க்குள்ள விட மாட்டாங்க என்னைய. ம் கம்ப்யூட்டர் வேலைலாம் பெண்டிங்கில் கிடக்குது பார்த்துக்கோ. சரி அதான் கிளம்பலாமட்டு. சரி சரி, வீட்டில் பசங்க தம்பி எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஐயோ அண்ணி, என் கண்ணே பற்று போல இருக்க அண்ணி. என்ன நீ இவ்வளோ அழகாக மேக்கப் பண்ணியிருக்கீங்க? சரி சரி இருக்கட்டும், வீட்டில் எல்லாரும் நல்லா தான் இருக்கிறாங்க. உங்களை கையாலே பிடிக்க முடியலையே. ம் பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல வேலை கிடச்சிருக்குது எங்கள் அண்ணன் பொண்டாட்டிக்கு. பின்ன நான்லாம் சும்மா வா, இனிமே இனிமே நாங்களாம் நெஞ்ச நிமித்திக்கிட்டு நடக்கலாம்ல. ம் சரி சரி அண்ணி. சரி என்ன வேலை? எங்கிட்டு வேலை? என்னி ஒரு பக்கம் கூட்டுக்கிட்டு போனால் நானும் வந்திருப்பேன்ல. நீ ஏன் நீ என்கிட்ட சொல்லாம கொள்ளாமல் போயிட்டீங்களா? ம் என்ன எப்படி கிடச்சிது வேலை?
தொட்டு அவள் வேலைக்கு கிளம்பு நாட்டில் எப்படி காட்டுது ஏழா கிடச்சுன்னு கேட்டுக்கிட்டு பைத்தியக்காரி அவள் கிளம்பிட்டாடி, நேரம் ஆகி போச்சு அவளுக்கு. ம் அவளு வர வண்டி வந்து நின்றுக்கிட்டு முக்குல நின்றுட்டு இருக்கிறாளுவோ. எட்டு பஞ்சவர்ணா நீ கிளம்புற என்னப்பா? ம் அவளை கூட நின்றுக்கிட்டு பேசிக்கிட்டு காலையிலேருந்து ஒரு வாய் கூட சாப்பிடாத அத்தனை வேலையும் செஞ்சு விட்டு நின்றுக்கிட்டு இப்போ சார்ஜ் வரா நீ வர வரட்டி வந்து நின்றுக்கிட்டு ஏழை கூட்டிக்கிட்டு எட்டியா அஞ்சுமா உள்ளார சாப்பாடு செஞ்சு வச்சுக்கிறா, போய் சாப்பிடு, அப்புறம் பேசிக்கலாம். சாயங்காலம் வரல எப்படோ அன்னிக்காரி. ம் அவளை முதல்ல அனுப்பி விட்டுட்டு அப்புறம் பேசிக்குவான். ம் நீ கிளம்பு ஃபஸ்ட்டு. அஞ்சு வரணும் கிளம்புமா?
இருங்க அத்தை, நம்ம அஞ்சம்மா தானே கேட்கறா, சொல்லிட்டு போயிடுறோம் ஒரே வழியா. ரெண்டு நிமிஷம் ஆகுமா? பேசாத கொள்ளாத போனா அப்ப மனசு என்ன பாடுபடும்? ம் இருங்க அத்தை.
இவ ஒரு ஈடுபட்ட சிரிக்கி இவ்வளோ என்னட்டா மாட்டிக்க போகிற அளவு நாயிட்டு வந்து கிளப்பி விடலான்னு பார்த்தா நம்மளே இவளுக்கு ஆப்பு வைக்கிறா பாரு. இவ்வளோலாம் திருட்டவே முடியாது. ம் ம் பைத்தியக்காரி நல்ல வலையில மாட்டின மாதிரி மாட்டிக்குவா. எம்ம சொன்னாலும் இவளுக்கு புரியவே புரிய நல்ல இருந்தே வீணா போகிறாள் இந்த காலகட்டத்தில். ம் இவளுக்கு நம்மளே சொல்லிக் கொடுக்கணும் கேட்க மாட்டேங்கிறா பைத்தியக்காரி.
எங்கள் அண்ணினா அண்ணி தான். ம் இவங்களை போய் நாம் போய் இம்மா நானும் தப்பாக நினச்சிக்கிட்டு இருந்துக்கிறோமா? ம் எப்படியோ எனக்கு அவளுகளால் எனக்கு இவங்க நல்லவங்கன்னு தெரிஞ்சிச்சு, அதை வரைக்கும் சந்தோஷம். அண்ணி நீங்கள் சொல்லலாமா, நீங்கள் கிளம்புங்க அண்ணி, நாங்களும் வீட்டில் தான் இங்கே இருக்க போகிறேன். பிள்ளைகளாம் ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டேன், அவங்க பாட்டிக்கிட்ட இருக்கிற ஆளுவ. நைட்டுக்கு நான் சாயங்காலம் நீங்கள் வந்த உடனே கேட்டுக்கிட்டே போகிறேன். பார்க்க வந்துட்டு எப்படி என்னை அப்புறம் ஒன்றும் விசாரிக்காத கொள்ளாத போகிறது. ஊருக்குள்ளெல்லாம் பேசிக்கிற அளவு உங்கள் அண்ணி வந்து பெரிய வேலைக்கு போகிறாங்க, உனக்கு தெரியாத உனக்கு தெரியாது. எனக்கு அப்படி சுத்தமாக அசிங்கமாக போச்சு பார்த்துக்குங்க. அப்புறம் என்னத்தை சொல்கிறது, நாளமைக்கல் என்ன எவ்வளோ கேட்டுதுன்னா. ம் அதுக்காக தான் சரி இருந்துட்டே போகிறேன், நீங்கள் சாயங்காலமாக வாங்க பார்த்துக்குவோம்.
இந்த கிறுக்கச்சி எவ்வளோ போய் இவகிட்ட கேட்டதுக்கு இதுக்குன்னு இவன் இந்த வீட்டில் ஒரு நாலு புள்ள உட்காந்துருந்து சாயங்காலம் நம்ம வர்ற வரைக்கும் இருந்து கேட்டுக்கிட்டு போறாளாமா. கேட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டவளுவ. ம் எவ்வளோ சொன்னாலும் தெரியல, இவன் ஒரு லூஸ் மாடு. ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லடி அஞ்சம்மா. ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ம் நானும் பெரிய கம்ப்யூட்டர் வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ம் அதான் நாங்கள் மூணு பேரும் நியூஸ் பேப்பரில் வந்துட்டு பார்த்துக்கோ, அதில் அப்ளை பண்ணி எங்களை கூப்பிட்டாங்கம்மா. நாங்கள் போய் என்ன ஏதுன்னு கேட்டதுக்கு உங்களுக்கு வயசானாலும் நீங்களும் டேலண்டாக இருக்கீங்கன்னு சொல்லி ஊருக்குள்ளே பேசிக்கிறாங்க. அதனால நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் செஞ்சு பாருங்க, வேலையை செய்யுங்க, நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்கன்னா வேலைக்கு வரலாம்னு சொன்னாங்கம்மா. நாங்களும் போய் செஞ்ச பார்த்துக்குங்க. ஐயோ செம்ம ஈஸியான வேலை. கம்ப்யூட்டரில் சும்மா எப்போ பாரு உன் அண்ணன் மோளை தட்டிக்கிட்டே கிடக்காள், அது மாதிரி அங்கே போய் தட்டிட்டு கிடக்கிறேன். அவ்வளோ சம்பளம் பார்த்துக்க, நல்ல சம்பளம் தான், அறுபதாயிரம் தான் சம்பளம், நல்லதான் சம்பளம் கொடுக்குறாங்க. ம் மாதத்துக்கு எத்தனை நாள் லீவ் வருது? கவர்மெண்ட் வேலை, கவர்மெண்ட் லீவு, ஞாயிற்றுக்கிழமை லீவு, எல்லா லீவுக்கும் லீவுமா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி சரி நான் அவசர அவசரம் பேசிட்டு இருக்கிறேன், ஒன்றும் புரியல எனக்கு. ம் அங்கே ஆஃபீஸில் திட்டுவாங்க ரெண்டா நாளே, லேட்டாக வரமுட்டு நான் கிளம்புறேன், என்ன நான் அப்புறம் பேசிக்குவோம்.
போ போ போ, நேரத்தா நேரம் ஆகி போச்சு. அங்கே முன்னாடி சாப்பாடு எடுத்து சீக்கிரம் சீக்கிரம் கிளம்புமா. போ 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 போ. பாவம் இந்த நாட்டில் போய் இந்த குறுக்கச்சி போய் வாயை கலரி விட்டுட்டு என்னென்ன பேசி கிடக்கா பாரு அவ. என்னம்மா அண்ணி மாசம் அறுபதாயிரம் சம்பாதிக்கிறாங்க போல இருக்கே, இனிமே ஒன்றும் கையாலேயே பிடிக்க முடியாது. ஓ மருமவ தான் இனிமே இந்த ஊர்லயே டாப்பு. இந்த சொல்லி செயலும் தானே போறாங்க, இந்த மூணு பேர் தான் டாப்பில் இருக்கிறாங்க போல இருக்கே. ஏம்மா
இவ இந்த கலசெல்வி இருக்கிறாள பக்கத்து வீட்டில். ம் அவதாம்மா வந்து சொன்னாலே எனக்கு இந்த பாட்டி செத்து போச்சுன்னு சொன்னான்ல, ஆ சொன்னா பார்த்துக்க. ஐயோ என்னடி இது நமக்கு தெரியலையே, நான் வன்னிக்காரி வேலைக்கு போகிறது. சரி என்னான்னு போய் கேட்டுக்கிட்டு அப்போ நாளாமைகள் நம்ம போய் வீட்டில் வேலை செய்கிறோம் கொள்கிறோம், இல்லை வெளில எங்கேயும் போகிறோம்னா எவ்வளவு கேட்டு தொலைப்பா, உன் அன்னிக்காரி என்ன வேலை செய்கிறா போறான்னு. அப்புறம் தெரியலன்னாக்கா நான் எனக்கு அசிங்கமாக இருக்காது. என்னடி இது உன் அண்ணன் மட்டியா இருக்கிறா, நீ ஒரு வேலைக்கு போகிறது கூட உனக்கு தெரியாதா? ம் என்ன பழக்க வழக்கத்தில் இருக்கீங்க? அப்போ உன் அண்ணன் மாட்டி உனக்கு எதுவும் செய்யாதா கொள்ளாதான்னு குடும்பத்தையே இழுத்து போய் எங்கள் வீட்டு எங்கள் ஊருக்கு அறிவா. அப்புறம் அதெல்லாம் நமக்கு தேவையா சொல்லு பார்ப்போம். உன் மான மரியாதை ஏன் கேட்போம்னு நான் வந்தேன். அப்போ சரி சரி எனக்கு நான் சோறு போடு பசி எடுக்க தின்னுபிட்டு ஒரு ஓரமாக உட்காந்து கிடக்குறான். அப்புறம் என்ன பண்ணுறது, டிவி தான் கேபிள் என்ன பிடிங்க கிடைச்சிங்க இந்த குட்டி பத்தாவது படிக்கிறான்னு என்னத்தை சொல்கிறது? ம் எப்படி தான் பொழுது வரைக்கும் உனக்கு டைம் ஓடுதே தெரிலம்மா.
கண்ணு வச்சுட்டல்ல நல்லா விடிஞ்சிடும் விடிஞ்சு. நீ போய் கிச்சனில் இருக்கட்டெல்லாம் போட்டு தின்னு, நான் ஹாலில் உட்காடுறேன். எனக்கு முட்டி வலிக்குது பட்டுக்கா, எனக்கு வேலை செய்ய முடியாண்டா என்னைய விட்டுட்டு எல்லா வேலையும் அவன் செஞ்சு வச்சுட்டு போறா. இவன் ஊர்லேருந்து வரவ ஒரு பெத்த ஆட்டாக்கு ஒரு கை வேலை செய்ய மாட்டா குறுக்கச்சி. என்னைய சோறு போட்டு கொடுக்குறா. அப்புறம் பைத்தியக்காரி வீட்டில் உன் வீட்டில் மாடு ஆடு மாரி ஓடி ஆடி ஓடியாண்டு வேலை செய்கிற, இங்கே வந்து என்ன கண்டா உனக்கு நெழுவு வந்துருச்சாட்டி எட்டியா போய் சோட்டை பறிச்சுட்டு போட்டு எனக்கு ரெண்டு இட்லி எடுத்துக்கிட்டு வாட்டி பசிக்குது சோபாவில் உட்காடுறேன்.
இவ்வளோ தூரத்துலேருந்து வர்றேன், ஒரு வாய் சோறு கூட போட்டு தர மாட்டேமா நீனு. எப்போ பாரு அங்கே தான் ஊழியத்தை எடுத்து கொட்டுறேன்னா இங்கே வந்து ஒரு வாரம் செத்த நேரம் உட்காந்து ஒரு வாய் சோறு திங்க முடியாது, என்னையவே போட்டு வந்து தர சொல்கிற பாரு. இதுவே உன் மவகாரி மாலினி உன் பெரிய மவளா இருந்தாக்கா போட்டு வந்து கொடுப்பல்ல, என்ன மட்டும் பார்த்தா உனக்கு இழிச்சா ஏத்தமா இருக்கும். ம் ஏன்னா நடுவில் பிறந்துட்டல நான், என்னைய வேண்டாம் வரப்புல தானே பொத்திங்க, அதனால உங்களுக்கு பாசமே இருக்காது. என்னத்தை சொல்கிறது எல்லாம் என் நேரம் போல் இருக்கு. சரி சரி போய் உக்காரு, எடுத்துக்கிட்டு வாரேன். இவ கட்டக்கட்டுக்கு ம் ஓசியில் வந்து அப்பப்போ தின்னுட்டு போகிறது, வீட்டில் பருப்பு துவரம் பருப்பு புளி எண்ணெய் மழை இருந்ததுன்னா தூக்கிக்கிட்டு போகிறது. ம் மூட்டை கணக்கில் அருவா அரை அரைப்பா அரைட்டாக்கா அரிசியை மூட்டை கணக்கில் பஸ்ஸில் போட்டு விட்டுனாக்கா விட்டு விட்டா எடுத்துக்கிட்டு போகிறது. இருக்கட்டும் அவ்வளோ ஒரு வாழ்வா ஒரு டின் பண்ண வாங்கிட்டு வர மாட்டாள்வா கிறுக்குவளோ. ஆ வந்தவொடனே சோறு போட்டு கொடுக்கணும்ல சோறு. எனக்கு கால் வலிக்கு என் மருமகாரி அருமையாக செஞ்சு வச்சுட்டு போகிறா. ம் இவளுக்கு இவளுக்கு நான் எடுத்து போகிறதுக்குலாம் இருக்கிறேன், நான் உட்காந்து கிடக்குறேன்னா ஏதோ இவ வந்தா இவ்வளோ சமாளிக்க முடியும். அந்த ரெண்டு சைட்டாலும் வந்தால் அவ்வளோ சமாளிக்கவே முடியாது. அம்மா சாமி, இந்த வீட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு பெரிய பாடாக இருக்குது போ. ம் சாப்பிட்டு தான் அந்த பங்கசம் வீட்டுக்கு போயிட்டு வரணும். அவள் மருமவ என்ன சொன்னாலும் அவள் அவள்கிட்ட கேட்டான்னு தெரியும். நம்ம மருமவ நம்மக்கிட்ட நல்லா பாசமாக இருக்கிறா, இல்லை அவளையும் செய்கிறா கொள்றா. இதை சொல்கிறது இல்லை, இவ பண்ணுற தப்பை மட்டும் ஊருக்குள்ளே போய் சொன்னோம்னா நம்ம என்ன பொம்பளை. ம் இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த குட்டி வர சூளுக்கு போனால் மறுபடியும் சோறு திங்க வருவாளோ என்னவோ. ம் அவன் வேலைக்கு விட்டாலும் நம்மளாரும் பொறுமையாக இல்லைன்னா ம் அப்புறம் யார் தான் செய்யட்டும் அந்த குட்டிக்கு. இந்த சூழி குட்டி சுத்தமாக இந்த பட்டாடு போனாலும் போனால் ம் பாவம் இழைச்சி போயிட்டா. ஏற்கனவே ஓட்டான் மிச்ச பாறை மாதிரி இருப்பா. இதில் வர இழைச்சி இன்னும் கரிஞ்சி கருவாடா போகிறா போடுறக்கு. சோறு தின்னுடினா உடம்பு ஏறுது, குண்டாயிட்டனா அசிங்கமாக இருக்கும் ஆயான்றா. ம் என்னட்ட சொல்கிறது, இந்த காலகட்டத்தில் முளைச்சி மூணு உடலை மூணு இலை உடலை அழுகட்டி உடலை கையால் பிடிக்க மாட்டேங்குது. ம் என்ன யாரோ வர்ற மாதிரி சட்டம் கேட்குது. இவெல்லாம் வந்து விட்டாளா அப்புறம் இன்னும் எவ வரப்போறா? பைத்தியக்காரிவா. பக்கத்து வீட்டுக்காரி அம்புஷன் தான் நம்மக்கிட்ட சண்டை போட்டுட்டா. வேற எவ அவ ஊடி தேடி ஊடி ஏறி வந்து நம்மக்கிட்ட கடை பேசுறது. பங்கசம் கிங்கசம் வராளா? பங்கசம் ஏ பங்கசம் இல்லையே, சட்டம் ஒன்றுத்தையும் காணும். யாரோ வந்த மாதிரி இருந்துச்சு, யாரும் இல்லை போடுறக்கு.
ரொம்ப நேரம் ஆகுது. இந்த அஞ்சம்மா கிட்ட நாலு இட்லியை போட்டு எடுத்துக்கிட்டு வாடினோம். என்னமோ உக்காந்து அந்த கிச்சனையே தொடச்சிட்டு தான் வருவா போடுறக்கு. என்னட்ட பண்ணுறது? ம் என்ன அம்மா நல்லா சம்முன்னு உக்காந்துக்கிற பிறகு சம்முன்னு என் மாவன் காது குத்திக்கு வந்த, அதுக்கப்புறம் சும்மா சும்மா வந்துக்கிட்டு இருந்த முன்னாடி ம் இந்த காது கேட்க காது குத்திக்கு அப்புறம் எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிற, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற தெரியலையா? ஆ வீட்டில் நல்லது நடக்குது கெட்டது நடக்குது எல்லாத்தையும் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. எங்களுக்கு ஊர் விட்டு ஊர் ஆள் வந்து சொல்லுது, ஒரு போன போட்டு சொல்ல துப்பு இல்லை. என்னத்தை பெத்தவங்க? ம் இருக்கட்டும் இருக்கட்டும். ஐயோ எங்கிலேருந்து அபாய குரல் கேட்குற? என் வீட்டு கடை குட்டி இருக்கிறாளான்ற சைத்தான் வந்துட்டாளா? ஐயா ஒரு வேளை கனவா இருக்குமோ? உக்காந்துக்கிட்ட தூங்கி இருக்கிறோமா நம்ம? ம் ஒன்றும் வழங்க மாட்டேங்குது. இவ்வளோ குரலை கட்டாலே நமக்கு ம் பீட்டியாக இருக்குது. ம் என்று சொல்கிறது அலாடியா வரட்ட என்ன இவ்வளோ என்னத்துக்கு இப்போ இப்படி வந்துச்சு கனவு? அட கனவு வரும் வரும். ம் ஏன் வராது? ஒரு கதை என்ன ஊரே கொடி கட்டி பறக்குது. எங்களுக்கு போன போட்டு சொல்ல தெரியலையே உனக்கு? எல்லாத்துக்கும் போன போடு, ஏம்மா பத்தாயிரம் காய்ச்சி கொடு, ஐயாயிரம் காய்ச்சி கொடு, என்ன ஃபங்க்ஷனு, எங்கே செய்யலாம், எங்கே போகலாம், என்ன வேணும்னு தான் கேட்க தெரியும். ம் எங்களுக்கு ஒரு வார்த்தை போனை போட்டு சொல்ல தெரியாத உனக்கு? ஆஹ சரியான ஆளாக தான் இருப்ப போல இருக்கு. என்னன்னு தெரியல, வர வர என்ன மருமவ முந்தானியை பிடிச்சிக்கிட்டே சுத்துறீங்களே ஆத்தாலும் மாமனும் சேர்ந்துக்கிட்டு. ம்
ஐயோ நெசமான ஒரு ஆவு காலம் ரெண்டு வந்துருச்சு போல இருக்க. நான் என்னம்மா கனவு நினச்சி விட்டேனே. என்னடி எவ்வளோ என்ன கடை வச்சுக்கிறாளோ, என்னத்துக்கு இப்படி சொல்கிறாளோன்னு ஒன்றும் வழங்கலையே. அம்மா நீங்களா என்ன மற்றொரு டிப்புன்னு ஒன்று இருக்கிறீங்களா? ஒன்றும் வழங்கலையே எனக்கு ஒன்றும். வாங்க வாங்க உக்காருங்க வாங்க. ம் எட்டி எப்படி இருக்கிறான் பையன்? ம் என்ன ஸ்கூலுக்கு போக மாட்டானா? அடம் பிடிச்சிட்டு கிடந்தானாமா? எட்டி நல்லா சாப்பிட்றாங்களா? ம் இங்கே வார்த்தி பெரியவளை, உன் புருஷன் எப்படி இருக்காரு? உடம்பு சுகமாக இருக்கோ? எட்டியா ஒரு போனை போட்டு போச மாட்டேங்கிறீங்க. வயசானவ சிரிக்காச்சே நான். ம் எனக்கு என்ன கண்ணு புரியுது மண்ணு புரியுது? ஒரு போன் போட்டு விசாரிக்க மாட்டேங்கிறீங்க. என்னன்னு என்ன பிடிச்சி கேள்வி கேட்குறீங்களா? என்னடி வந்தது வராது என்ன பிடிச்சி ஏறுறீங்க? ஆமாம் ஆமாம், வாங்கிட்டு நல்லாவும் பேச முடியாது, நார்மலாகவும் பேச முடியாது. ஏறுறோம்ல ஏறும், ஒன்று என்னத்துக்கு நாங்கள் ஏறுறோம்? என்னதான் இப்படி இருக்கிறீங்களேன்னு கேள்வி கேட்டது ஒரு தப்பா உனக்கு? சரி சரி போயிட, தண்ணி மொண்டுக்கிட்டு வா. வெயிலில் நடந்து வந்தது வேக்கு வேக்குன்னு இருக்குது எனக்கு.
சரி அது கிடக்கிட்டு தண்ணி மொண்டுக்கிட்டு வரேன் இருங்கட்டி. எனக்கு காலையில் கிளம்பி வந்துருக்கிறீங்களோ? என்னட்டி எதுவும் பிரச்சனையா? எட்டியா என் மாலை நிப்பலாண்டி சமாளிச்சு உன் புருஷன் கூட ஒன்று சேர்த்து வச்சுட்டு வந்தோம். எட்டி என்னடி பண்ணிட்டு தொலைச்ச?
ஐயோ கடவுளை, உங்களை பெற்றெடுக்கு நிம்மதியாக கூட இருக்க முடியல. காலேஜ் வர கூட இன்னும் திங்களட்டி மாதிரி பத்தாக போடு. ம் என்னட்டு சொல்கிறதுன்னு தெரியல. ஏட்டியா ஏ மாலினி மாடு என்னடி பண்ணி வச்ச? ம் ஏட்டி என்னடி இவ்வளோ பிடிச்சி எடுத்துக்கிட்டு வந்துருக்கிறீங்க? என்னன்னு ஒன்றும் வழங்க மாட்டேங்குது. இந்த வயசானவளை பிடிச்சிக்கிட்டு போட்டு என்ன சாவடிக்கிறீங்களா? ஆளுக்கு ஆள் மூளைக்கு மூளையில.
கொஞ்சம் ஒப்பாரி வைக்கிறத நிறுத்து, நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம். ஆ எனக்கு என்னமோ ஆத்திரமா வருது. இந்த வீட்டுக்கு வந்தால் உன்னை பார்த்தா சிரிக்கணும்னு நான் தோணுது, சிரிக்கணும்னு. ம் நாங்கள் இருக்கிற கோவத்தில் நீ வேற ஏமா ஒப்பாரி வைக்கிற? நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம். அவளும் நல்லா தான் வாழ்றா அவ புருஷன் கூட. என்ன தப்பு வந்துருச்சு? சரி சரி, என்ன உன் மருமவ எங்கே காணும் ஆளை? போகிற வழியில் பார்க்க அவ மாரி ஒருத்தி புடவை கட்டிக்கிட்டு வண்டியில் போகிறாளோ, மூணு பேர் சேர்ந்துக்கிட்டு ஆம்பளை கணக்கில்.
ம், அவள் வேலைக்கு போகிறட்ட எவ்வளோ சொல்லியிருக்கிறா என்று செக்கால்ட்டியாருன்னு தெரியல எனக்கு. தெரிஞ்சு இருக்கிற நாலு மசுரையும் ஆஞ்சி போட மாட்டான் ஆஞ்சி. ம் எவனா சொல்கிறாளோன்னு தெரியலையே. ம் காலையிலேயே ஒரு கரகத்துக்கு சொல்லி அவளும் வந்துட்டா. ம் அதுக்கப்புறம் இவ்வளோ ரெண்டு பேரும் கிளம்பி வந்துருக்கிறாளோ. இது வேலை பொழப்பாட்டி எவட்டி அவள் பார்த்த வேலை இது. ஒரு ஊரா போன போட்டுறாளோ. நம்ம சொந்த பட்டம் எங்கெங்கே இருக்கிறோம் அங்கங்கே போய் அனுப்பி வச்சுறாளோ தபால. ஆ என்னடி இது இப்போ இவ்வளோ வந்து இப்படி ஏறுறாளோ நம்மக்கிட்ட கேட்க வந்தாலோ எப்படி வரணும்? அவளாவது சிரிச்சுக்கிட்டு வந்தால் பரவாயில்ல, அவளையே தின்றுட்டு வாங்கிட்டு வரலன்னு அம்மா கோழி கட்டான். ம் ஏன்னா மோரையை தூக்கி மோட்டு வரல வச்சுக்கிட்டு ஒரு பை இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா கையை வீசிக்கிட்டு வந்துருக்காளுவோ. இது சும்மா விடுறது இல்லை. இப்போ நான் கேட்குறேன் பாரு. ம் என்னம்மா அவளை கேட்க வந்துருக்கிறா, அம்மா வேகத்தில் எதுவும் வாங்காம வந்தீங்கன்னு கேட்கல, என் பேர் பாட்டிக்கிறேன்.
ஏட்டியா இப்போ அதை கேட்குற அம்மா அவசரமாக வந்துருக்குறீங்களா? அவசரமா? ம் இந்த வீட்டில் ஒரு சின்ன குட்டி இருக்கிறாள், ஒரு ரெண்டு கிழவி கிடக்கிறா, ஒரு கிழவன் கிடக்குறானே. ம் பெற்ற ஆட்டாளாச்சே, பெரிய ஆட்டாளாச்சே, அப்பனாச்சே, அண்ணன் அவளாச்சே. ம் இன்னும் ஒரு சொரணம் இல்லை, ஒரு பா ஒரு பண்டம், ம் ஒரு பொட்டலத்துக்கு வழி இருக்கா உங்களுக்கு? ஒழுங்கு மாதிரியெல்லாம் ஓடி போயிடுங்க வண்ட வழியை பார்த்து. ம் இம்மா வயசில் உட்காந்து கிடக்குறோம் நாங்கள், பழுத்து போய் ஒரு நாலு நல்லது பொருள் வாங்கிட்டு வரத்துக்கு துப்பு இல்லை, வண்ட வேகத்துக்கு உக்காரல, ஒரு தண்ணி குடிக்கல, எங்கே உன் மருமவோ மருமவளை பார்த்து எங்கே போறான்னு கேட்குறிய? நீ எல்லாம் என்ன ஆள் நீனு? ஆமாம், வர வழிக்கெல்லாம் திங்கிறது வாங்காமல வரோம், என்னமோ வந்து விட்டோமா அதுக்கு நீ என்ன இப்படி பேசுகிற மரியாதை குறைவா? போங்கடி கிங்கடின்னு. எங்களுக்கு இந்த வீட்டில் சொத்து இருக்குது பார்த்துக்க. ஆ ஆறு கூறா போட்டுருவான், ஆறு கூறா ஆ ஊட்ட. அப்புறம் ஒரு எலி கூட படுக்க முடியாது இந்த வீட்டில் பார்த்துக்க. என்னம்மா பேசுகிற பேச்சு? என்ன வரும்போதெல்லாம் திங்கிறது வாங்கிட்டு வரதுக்கு என் புருஷன் ஒன்னா பெரிய பேங்க்ல வேலை செய்கிறாரு, பணம் கொட்டுதோ எங்களுக்கு? என்னம்மா அப்படி பேசுகிற நீனு? ஆ வந்தா வாங்க, வரல நான் போங்கன்ற கணக்கில். நீ என்னம்மா வர வர கொஞ்சம் கூட மரியாதை இல்லாத போச்சு உனக்கு. ஏம்மா ஆ நாங்கள் என்னத்துக்கு வந்திருக்கிறோம், என்ன இப்படி பேசுகிற நீனு? அதானா எட்டி எனக்கு வயிற்றுலாம் எரியுதுட்டி. ம் இங்கே பார்ட்டி, ம் நம்ம அம்மாலாம் இருந்துக்கிட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணாத என்ன மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற? என்னம்மா இப்போ நீ திங்கிறதுக்கா செத்து போயிட்ட? ஏம்மா ஏங்கி போயிட்டியா செத்து போயிட்டியா சொல்லுவான் பார்ப்போம். எட்டியா எகுத்த கடையில் போயிட்டு என்ன நான் வாங்கணும் வாங்கிட்டு வாட்டி நான் ஐநூறுரூவா தரேன். ம் என்னடி இப்படி பேசுற? ஒரு பெத்த ஆத்தா என்னம்மா ஒரு அவசரத்தில் ரெண்டு மாவுல வந்துட்டாள் இப்போ சொல்லாம. ம் என்ன இப்படி பேசுறிய? வந்தவங்களை வான்னு சொல்லாத போன்னு சொல்ற.
எக்கா அது ஒன்றும் இல்லைக்கா, அவள் மருமவ சொல்லி கொடுக்குற பணிக்கக்கா பணிக்க. ம் இம்மா நாளும் நம்ம பேச்சை கேட்டுக்கிட்டு நல்லா இருந்துச்சு பார்த்துக்க நம்ம அம்மா. இப்போ எல்லாம் மாறி போயிருக்கு தலை கீழே. ம் எல்லாத்துக்கும் காரணம் அந்த பஞ்சவர்ணம் அந்த இருக்கா பாரு, சும்மா தொம்ப இந்த வீட்டில் வாழ வந்த தொம்ப இருக்காள. ம் கல்யாணத்துக்கு முன்னாடியே என்ன டார்ச்சர் பண்ணா, கல்யாணத்துக்கு அப்புறமும் என்ன டார்ச்சர் பண்ணி தானே அனுப்பி வச்சா. ம் இப்போ உங்க எல்லாரும் சேர்த்து அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்கிறா, டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறா. ம் இவ்வளோ என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையே. ம் இவ சொல்லி கொடுத்தாக்கா நம்ம ஆத்தாக்காரி இப்படி பேசுது. எக்கா வாக்கா எகிட்ட போய் வந்து கடையில் ஒரு ஐநூறுரூவாய்க்கு தின்றது வாங்கிட்டு வந்து போட்டுட்டா இது கேட்டதுல திரும்ப வந்துருமே, வா போகும். வளர்த்துங்க வளர்த்துங்க நல்லா வளர்த்துங்க, என்னென்ன வளர்த்தணுமோ எல்லாத்தையும் வளர்த்துங்க. ம் யாட்டி வரும்போதே திங்கிட்டு வாங்கிட்டு வராத வரீங்களா என்னடின்னு கேட்டது ஒரு டப்புன்னு என்னென்ன கடை இழுத்து இழுத்து பேசுறீங்களா பேசுங்க, என்னம்மா பேசுங்க, எனக்கு மயக்கம் வருது, உங்கள்கிட்ட என்னால் பேச முடியாது. பூரா மாட்டம் வந்து முன்னாடி உட்காரால. ம்
ஏக்கா, இந்த அத்தாக்காரிக்கிட்ட நம்ம ஒன்றுத்தையும் வாங்க முடியாது. நல்லா மூஞ்ச கோவமா வச்சுக்காம சிரிச்சுக்கிட்டு பேசு. அப்பதான் இதுக்கு வந்து கோவம் தணிஞ்சு எல்லாத்தையும் சொல்லும் பார்த்துக்க. இல்லைன்னா வந்த வேலை ஒன்றும் ஆகாது. என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்காம போக முடியாது. என் ஊரில் இருக்கிற சிரிக்குவோ என்னை போட்டு சாவடிக்கிறாளுவோ, உன் வீட்டில் இருக்கிற சிரிக்குவோ ஒன்றை போட்டு சாவடிப்பாளுவோ. என்ன ஏதுன்னு ஒரு கதையை தெரிஞ்சுக்கலன்னா அப்போ உறவே இல்லை கறவே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு நம்மளை கேவலமாக பேசுகிற ஊர் தானே இது. ம் சரி, அம்மா கிட்ட வந்து நமக்கு என்னக்கா கோவம்? கோவத்தை குறை. ம், ம், மூஞ்சி என்ன இப்படி வச்சுக்கிறிய? நல்லா வை மூஞ்ச. ஃபஸ்ட்டு வா மூஞ்ச மாத்துட்டி நீ என்ன சொல்லலாம்?
என்ன இழுக்கிற அளவில் ரொம்ப நேரம் சண்டை வாங்கி போட்டு என்னன்னு ஒன்றும் வழங்கலையே.
ஏம்மா ஒன்றும் கோவப்படாத. இந்த வீட்டுக்குள்ளே வந்தாலே எனக்கு கோவமாக தாம்மா இருக்குது. போன வழிக்கு என்ன மான குறைவா அனுப்பி விட்டீங்களே, அதை நினச்சி எனக்கு கோவம் வந்து போச்சு. வேற ஒன்றும் கிடையாது. ம் நைட்டு கனவு கண்ட பார்த்துக்க, உன் தலையில் யாரோ மேலே இருந்து தேங்காயை தூக்கி போட்டு உடச்ச மாரி. அதனால தான் இவளுக்கு காலையில் ஃபோன் போட்டோம். என்னவோ ஏதோன்னு அழுவாத்திரம் தாங்கலை எனக்கு ஒன்று நினச்சி. சரி, அதான் ரெண்டு பேரும் வந்து விசாரிச்சுக்கிட்டு போவோம் மட்டும் தான் வந்தம்மா நான். வேற ஒன்றும் கிடையாதும்மா, நீ எதுவும் நினைக்காத. ஏக்கா சூப்பராக சமாளிக்கிறக்கா. இப்போ உரிக்கிற மத்துக்கு அம்மா என்ன குறை சொல்கிறாளோ பாரு. ம் ம் இருக்கட்டும் இருக்கட்டும். சரி விடுங்கட்டி, யாரும் நினச்சாட்டி கவலைப்பட்டுக்கிட்டு வந்துருக்குங்க. சரி சரி விடுங்க வாங்க. காலையிலே வந்தா பருவா தங்காசிக்காரி அஞ்சம்மா வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறா. அவன் நாலு இட்லி கொண்டு வாடின்னு உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்கிறா தனியா. ம் வந்துட்டாளாம்மாவா? எப்பம்மா வந்தா? ம் ஒன்றுன்னா முன்னாடி வந்து நிற்கிறாளே. ம் இருக்கட்டும் இருக்கட்டும். அப்புறம் ஆமாண்டி காலையில வந்துட்டாடி. ம் சரி, சாப்பிடல போட்டுருக்கணும், சாப்பிட சொன்னா நானும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறா. அக்கா அவள் நம்மளை விட உஷாரா இருக்காக்கா. அவளுக்கு எவ்வளோவாவது போய் சொல்லியிருப்பா. ம் கரெக்டாக வந்துட்டா பாரு. நம்மளை விட முன்னாடி இருக்கிறாக்கா அவள் எல்லாத்துலேயும். இல்லை சட்டுன்னு வந்துட்டால. ம் இவளை நம்ம என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையே. இருக்கட்டும் இருட்டி, எதுவாக இருந்தாலும் அவள் இங்கேருந்து போகிற வரைக்கும் நம்மளும் அவள் கூடவே இருக்கணும் டி. அவள் என்ன திட்டம் போடுறா, இந்த வீட்டில் வாழ வந்தவன் என்ன திட்டம் போடுறான்னு தெரிஞ்சுக்குவோம். நல்ல உள்ள மாதிரியே நடிச்சுவிட்டு சாயங்காலம் வச்சுக்குவோம் கச்சி.